தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் சென்னை போரூரில் உள்ள மருத்துவக் கல்லூரி தங்களிடம் நெடுநாள் பணியாற்றிய முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு தங்க நாணயங்களை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது. சென்னை போரூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நாற்பதாவது நிறுவனர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறந்த மாணவர்கள், ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என நெடுநாள் பணியாற்றிய பணியாளர்களுக்கு தங்க பதக்கங்களும் விருதுகளும் வழங்கப்பட்டது. அதேபோல் எம்பிபிஎஸ் படிப்பில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்ற வீணா மற்றும் சஞ்சனாவிற்கு தலா மூன்று தங்க பதக்கங்கள் என மொத்தம் முப்பத்து மூன்று மாணவர்களுக்கு தங்க பதக்கங்களும் அறுபத்தி ஏழு மாணவர்களுக்கு ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. துணைவேந்தர் உமாசேகர் மற்றும் மகப்பேறு மருத்துவத்துறை பேராசிரியர் உஷாராணி ஆகியோருக்கு கல்வி நிறுவனத்தின் வேந்தர் வெங்கடாச்சலம் வாழ்நாள் சாதனை விருது வழங்கி கௌரவித்தார். அதேபோல் மொத்தம் முன்னூற்று முப்பத்தி மூன்று பணியாளர்களின் சிறந்த சேவையை பாராட்டி தங்க பதக்கங்கள் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் நாற்பது ஆண்டுகளாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பத்து கிராம் தங்கமும், முப்பது ஆண்டுகளுக்கு எட்டு கிராம் தங்கமும், இருபது ஆண்டுகளுக்கு ஆறு கிராம், பத்து ஆண்டுகளுக்கு நான்கு கிராம் தங்கம் என ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஐந்து கிலோ எடையில் தங்க நாணயங்களை வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.